ஹலோ காய்ஸ், நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம கேரளாவில் பேக்கரியில் விற்கிற மாரி கலத்தப்பம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசியை கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும்.
இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அரைச்சிட்டு வந்துட்ட பாதி மாவை இப்போ வந்து ஏலக்காய் போட்டு இதையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு போகிறோம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போடுங்க போதும். இப்போ நான் வந்து அச்சு வெல்லம் ஒரு நாலு வெல்லம் சின்ன சின்னதாக எடுத்து ஒரு கால் கிலோ அளவுக்கு காய்ச்சிக்க போகிறோம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அதில்
எதுக்குன்னா இப்போ தேங்காய் வறுக்க போகிறோம்.
நான் சொல்லலையா, அதான் அதை சொல்லிட்டான். இப்போ வந்து நம்ம கொப்பரை தேங்காய் போடலாம். என்கிட்ட கொப்பரை தேங்காய் உரிக்காமல் இருக்குது, அதனால் நான் தேங்காய் கடையில் வாங்கிட்டு வந்து வறுத்துக்கலான்னு போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கட்டும். இப்போ வந்து நல்லா வெல்லம் பாவு காஞ்சிடுச்சு. நம்ம இதில் ஊற்றி வடிகட்டிக்கலாமா? இப்போ நம்ம வந்து வடிகட்டிட்டு கலக்கி வச்சிடலாம். இதை இப்போ நல்லா சூட்டோடையே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை மாவு அரிசி மாவையும் வெல்லத்தையும் நல்லா சூட்டோடு மிக்ஸ் பண்ணி இப்படி வச்சிடலாம். இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. இப்போ இந்த வெங்காயம் வந்து நீட் நீட்டமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ நம்ம வெங்காயமும் தேங்காயும் வறுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பாதி பாதி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கேஸை கம்மி பண்ணிட்டேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கதை அதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக தான் ஊற்றணும். இப்போ மிச்சத்தையும் நம்ம மேலே தூவி விட்டுலாம். எல்லாமே மேலே வந்துச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ விசில் போட வேண்டாம். நான் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அது இதில் அப்போ
நம்ம அலுமினிய பாத்திரம்னால அப்படியே ஸ்ட்ரைட்டாக பத்து நிமிஷம் வைக்கிறோம். இல்லை நீங்கள் ஸ்டீல் பாத்திரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா தோசை தவா, அதாவது இது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி நேரடியாக அடுப்பில் வச்சுட்டு அப்புறமேட்டு தோசை தவாவில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க.
இல்லை தோசை தவா
அலுமினியம் நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம், ஸ்டீலுக்கு நான் மட்டும்தான் அப்படி வேணும். இப்போ இது பத்து நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பூரா எடுத்து விட்டுட்டு இப்படி எடுத்து வச்சிடலாம்.
ஆ போச்சு போச்சு. இப்போ கேக் ரெடி ஆகிட்டு கட் பண்ணி காமிக்க வேணா.
கட் பண்ண
இந்த குடி. இப்போ நம்ம வந்து கேக்கை கட் பண்ணி பார்க்கலாம். எடுத்தாச்சு, கட் பண்ணி பார்க்கலாம்.
கொஞ்சம் உடஞ்சிடுச்சு எடுக்கும் போது.
இந்த உடஞ்சதே கட் பண்ணிடுமா?
ம்
ம் கேக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்படியே புட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். கேரளா பேக்கரியில் விற்கிற மாதிரி அப்பம் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.